ஹலோ ஹலோ சொல்லுங்க அலராஜ் பேசூர்ல இருந்து யாரு தன்ராஜ் பேசூர்ல இருந்து ஆ என்னங்க திமுக இருக்கட்டும் நேரில் வா நேரில் வருவா வா வேற என்ன மகேசரம் கூட வேறா இருக்கட்டும் யார் கூட வேறா என்ன நீ போன்ல பேசுனா பேசமா ஏன் பேச ஏன் நேரில் வா ஏன் போன்ல பேச கூடாதான் நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்

யோ வத்தா மயில் தான் உனக்கு ரெய்டா போன யோ வத்தா உனக்கு அண்ணன் மரியாதை கொடுத்தா மயில் பேசுக்கிறேன் எத்தனை நீ எத்தனை போன